Welcome back viewers. நாம் சுவையான சிக்கன் 65 சாஃப்டாக அண்ட் கிறிஸ்பி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ½ கேஜி சிக்கன் எடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கான தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கும், கரம் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கும் அண்ட் சக்தி சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் அண்ட் சீரகத்தூள் 1 ஸ்பூன் இதை எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா 4 ஸ்பூன் அளவுக்கான கடல மாவும் 6 ஸ்பூன் அளவிற்கான அரிசி மாவும் அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை தண்ணி விடாமல் மாவு, உப்பு, மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியே இல்லாமல் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணி கன்சிஸ்டன்சி மேக் பண்ணுறதுக்காண்டி தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லிட்டில் பிட்டாக ஆட் பண்ணி இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டு வச்சுக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போது நான் தேவையான அளவுக்கு நல்லா மேரினேட் பண்ணுறதுக்கு ரெடியாக பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு லிட் போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இப்போது நல்லா பாத்திரம் காஞ்சதும் அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி சிக்கன் போட்டால் அடியில் பாத்திரத்தில் ஒட்டிக்கிறோம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ண வச்சுருக்க சிக்கனை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லோவாக குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி வச்சுக்கலாம். இப்போது சிக்கன் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நம்ம சிக்கன் எடுத்துடலாம். ஸோ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கிறிஸ்பியான ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான மிருதுவான சாஃப்டான சிக்கன் ரெடி. Thanks for வாட்சிங்.